ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தில் ஜூலை ஒன்பதாம் தேதி விக்ரமன் அவரோட டைரக்ஷனில் வெளிவந்த படம் தான் வந்து நான் பேச நினைப்பதெல்லாம். இந்த படத்தில் நடித்த நடிகர்கள்லாம் இப்போ எப்படி இருக்காங்க, அவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த படத்தில் கதாநாயகனா விஸ்வநாத் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து Anand babu. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பது. ஆனந்த் பாபுவோட தங்கச்சியா காவேரி அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவங்க தான் வந்து லதா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து இருபத்தி மூணு. சிறுவயது Anand babu கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் வந்து Tinku. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து பதிமூணு. சிறுவயது லதா கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் வந்து Sujitha. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து பத்து. இந்த படத்தில் கதாநாயகியா சந்தியா அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவங்க தான் வந்து mohini. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து பதினஞ்சு. mohiniயோட அப்பாவாக நடித்தவங்க தான் வந்து சுந்தர்ராஜன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி மூணு. mohiniயோட காதலராக நடித்தவர் தான் வந்து ஆனந்த். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து இருபத்தி அஞ்சு. Anand பாபுவோட பக்கத்து வீட்டுக்காரராக நடித்தவர் தான் வந்து சிங்கமுத்து. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பத்தி அஞ்சு. Anand பாபுவோட நண்பரா கோவிந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து விவேக். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பத்தி ரெண்டு. இவர் ஏப்ரல் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. வினு சக்கரவர்த்தி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி எட்டு. இவர் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. ரமேஷ் கண்ணா. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி ஒன்று. பப்ளு பிருத்திவிராஜ். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து இருபத்தி ஏழு. கச்சேரியில பாட்டு பாடுறவராக நடித்தவர் தான் வந்து குலதெய்வம் ராஜகோபால். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து அறுபத்தி ரெண்டு. இவர் அக்டோபர் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. கச்சேரியில பாட்டு பாடுறவராக நடித்தவர் தான் வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து இருபத்தி ஒம்பது. உங்களில் யாருக்கெல்லாம் நான் பேச நினைப்பதெல்லாம் இந்த படம் பிடிக்கும், இந்த படத்தில் எந்த கேரக்டர் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.